வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இரண்டு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முக்கடல் காற்று பற்றிய அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது நிகழ்வானது கரை கடந்து மரக்காணம் அருகே கரை கடந்து திண்டிவனம் வழியாக, மயிலம் திண்டிவனம் வழியாக, செஞ்சி திருக்கோயிலூர் வழியாக, திருவண்ணாமலை மாவட்டம் வழியாக தற்பொழுது கல்வராயன் மலைப்பகுதியை கடந்து கொண்டிருக்கிறது. இனிமேல் வரக்கூடிய மணி நேரங்களிலே தர்மபுரி, சேலம் இடைப்பட்ட மாவட்ட பகுதி வழியாக, ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி மற்றும் கர்நாடக பகுதி வழியாக, நீலகிரி மாவட்டத்தின் வடக்கு ஓரம் வழியாக அரபிக்கடல் போய் நாலாம் தேதி இறங்க போகிறது. மூன்றாம் தேதி இறங்கி நாலாம் தேதி விடைபெற போகிறது அரபிக்கடலை விட்டு. அரபிக்கடலிலே கர்நாடக கேரள கடற்கரையை விட்டு ஓமன் நோக்கி புறப்பட போகிறது நாலாம் தேதி. ஓகே, இதனால என்ன ஆக போகிறது முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பை பார்ப்போம். ஏற்கனவே காற்று மன்னார் வளைகுடாவிலே வலிமையாக இருக்கிறது. அதாவது அரபிக்கடல் காற்று கேரள கடற்கரையோரமாக நுழைந்து மன்னார் வளைகுடா வழியாக, அதாவது பாலக்காட்டு கணவாய் வழியாக நுழைந்து கல்வராயன் மலைக்கு போகிறது. ஆரியங்காவு கணவாய் வழியாக நுழைந்து கல்வராயன் மலை பகுதிக்கு போகிறது. பால அதே போல ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாக நுழைந்து கல்வராயன் மலை பகுதிக்கு போகிறது. அதே போல மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்தி வழியாக வலுவான காற்றுடன் கடலிலே வலுவாகவும் தரையேறியதும் வலு குறைந்தும் கல்வராயன் மலைப்பகுதியை நோக்கி பயணிக்கிறது. இதன் காரணமாக ஒட்டுமொத்த கேரள கடலோரம், கர்நாடக கடலோரம் தயவு செய்து மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். தமிழ்நாட்டிலிருந்து வடகிழக்கு பருவமழை காலத்திலே கேரள பகுதியில காற்று இருக்காது என்பதற்காக தென்மேற்கு பருவமழை ஓய்ந்த பிறகு கேரள பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் மீனவ நண்பர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், தயவு செய்து வரக்கூடிய ஆறு ஏழு தேதி வரைக்கும் கடலுக்குள் இறங்க வேண்டாம். எட்டாம் தேதி வரைக்குமே அரபிக்கடலில் இறங்க வேண்டாம். இன்றைக்கு தேதி ஒன்று, நேற்றே இறங்க வேண்டாம் என்று எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். அரபிக்கடல்ல அரபிக்கடலில் கேரள கடற்கரையை நோக்கி காற்று நுழைந்து கொண்டிருக்கிறது. பாலக்காட்டு நோக்கியும் ஆரியங்காவு நோக்கியும் ஆரல்வாய்மொழி நோக்கியும் மன்னார் வளைகுடாவிலும் காற்று தமிழ்நாட்டின் கரையேறுவதற்காக அது கடலிலே வலுவான காற்றாக பயன்ப பயணித்துக் கொண்டிருக்கிறது. மன்னார் வளைகுடாவிலும் மீன்பிடிப்பதை தயவு செய்து தவிர்த்திடுங்கள். அதே போல சரக்கு போக்குவரத்தையும் தவிர்த்திடுங்கள். வரக்கூடிய மூன்றாம் தேதி வரை இந்த வலிமையான காற்று, நாளை வரை இந்த வலிமையான காற்று மன்னார் வளைகுடாவில் இருக்கும், குமரி கடல் பகுதியில் இருக்கும்.
மூன்றாம் தேதி வரை தான். அதற்கப்புறம் நீங்க மீன்பிடிக்க போகலாம். சரக்கு போக்குவரத்தை தூத்துக்குடியிலிருந்து கொழும்புக்கோ தூத்துக்குடியிலிருந்து மாலத்தீவுக்கோ நடத்தலாம். தூத்துக்குடியிலிருந்து லட்சத்தீவு கூட கூட நடத்தலாம் மூன்றாம் தேதிக்கு பிறகு. ஆனால் மூன்றாம் தேதி வரை மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடலிலே மீன்பிடித்தலை தவிர்த்திடுங்கள். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரம், இலங்கை சுற்றுவட்டார கடலோரத்தில் இன்றும் நாளையும் முற்றிலுமாக தவிர்த்திடுங்க. நாளையிலிருந்து நீங்கள் மீன்பிடிக்க செல்லலாம். அதே நேரத்தில் சரக்கு போக்குவரத்து, தோணி படகு போக்குவரத்து, தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் வெசல் போக்குவரத்தை நீங்கள் நாளையிலிருந்து, நாளை மறுதினத்திலிருந்து மூன்றாம் தேதிக்கு பிற்பகலிருந்து தொடக்கலாம். ஆகவே இன்றைக்கு ஒரு நாள் மட்டுமாவது கடலில் இறங்காமல் இருங்கள். நாளை முற்பகல் வரையிலுமாவது இறங்காமல் இருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த கட்ட எச்சரிக்கை என்பது கேரள கடற்கரையோரமாக நுழைந்து கொண்டிருக்கூடிய இந்த காற்று அங்கேயும் மூன்றாம் தேதி வரைதான். அதற்கப்புறம் மங்களூர் அருகே அது காசர்கோ, அதாவது கண்ணூர் மங்களூர் இந்த இடைப்பட்ட பகுதியில் ஒரு தீவிரமடைந்து நான்காம் தேதியிலிருந்து விலகி போக புறப்படும். இதனால தெற்கு கேரளாவில் நீங்க மீன் பிடிக்கலாம். அதாவது நான்காம் தேதியிலிருந்து தெற்கு கேரளாவில் மீன் பிடிக்கலாம். ஐந்தாம் தேதியிலிருந்து மத்திய கேரளாவில் மீன் பிடிக்கலாம். ஆறாம் தேதியிலிருந்து வடக்கு கேரளா கடலோரம் மீன் பிடிக்கலாம். ஆனால் ஆழ்கடலுக்கு போகக்கூடாது. ஆறாம் தேதியிலிருந்து வடக்கு கேரளா கர்நாடக கரையில் மீன் பிடிக்கலாம். நல்லா புரிஞ்சு. அஞ்சாம் தேதி வரைக்கும் வடக்கு கேரளா கர்நாடக கரைக்கு மீன் பிடிக்க போகக்கூடாது. கேரளாவோட வடக்கு கரைக்கும் நாலாம் தேதி வரை போகக்கூடாது. மூன்றாம் தேதி வரை தெற்கு கேரளா வேண்டாம். நாளை மறுநாள் நாலாம் தேதியிலிருந்து இங்கு தெற்கு கேரளா மீன் பிடிக்கலாம். ஐந்தாம் தேதி இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடைந்து அது தொடர்ந்து மேற்கு நோக்கி பயணித்து சோமாலியா கடற்பகுதியை நோக்கி பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது ஏடன் வளைகுடா பகுதியை நோக்கி பயணிக்கும். ஏடன் வளைகுடா மற்றும் சோமாலியா பகுதியை நோக்கி பயணித்து விட்டால் அது கண்டிப்பாக ஆறாம் தேதி வாக்கில் ஏடன் வளைகுடாவிற்கு போய்விடும். ஆகவே ஐந்தாம் தேதியிலிருந்து நீங்கள் கேரளா கர்நாடக கரையோரம் மீன்பிடிக்கலாம். தயவு செய்து தெற்கு கேரளா கடலோரம் முன் மூன்றாம் தேதி வரை வேண்டாம். மத்திய கேரளா நான்காம் தேதி வரை வேண்டாம். ஒட்டுமொத்த கேரளா கடலோரம் மற்றும் கர்நாடக கரையோரம் ஐந்தாம் தேதி வரை வடக்கு வடக்கு கர்நாடகா சரி வடக்கு கேரளா மற்றும் கர்நாடகாவுக்கு ஆறாம் தேதி ஐந்தாம் தேதி வரை வேண்டாம். ஆறாம் தேதி விலகி போய்விடும். அதற்கு பிறகு மீன்பிடிக்கலாம் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். கேரளா கடற்கரைக்கு மட்டும் காற்று இடைவெளி கொடுப்பது, காற்று ஃப்ரீ எடுப்பது வந்து அஞ்சாம் நாலாம் தேதிக்கு பிறகுதான். ஆனால் குமரி கடலுக்கு நாலாம் தேதியில் இருந்து, புரியுதுங்களா, மூன்றாம் தேதி வரை வேண்டாம். தமிழ்நாட்டின் கடலோரத்திற்கு நாளை பிற்பகலுக்கு பிறகு போகலாம். இதுதான் இப்பொழுது எச்சரிக்கை. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்பொழுதைக்கு பெரிய அளவிலே மழை இருக்காது, சாரல் தூறலாக இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே மேகமூட்டம், ஓடும் மேகம், சாரல் தூறலாகத்தான் இருக்கும். பெருமழை இருகாற்று இணைவு என்பது இலங்கைக்கு இப்பொழுதைக்கு இல்லை. அஞ்சாம் தேதிக்கு மேலே வரக்கூடிய காற்று சுழற்சி இலங்கைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆறு ஏழு எட்டு தேதிகளில் தான் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி இருக்கிறது. ஆகையினால மழைப்பொழிவு இலங்கைக்கு வரக்கூடிய ஐந்தாம் தேதிக்கு மேல் மழை தொடங்கும். ஆறாம் தேதியிலிருந்து படிப்படியாக தீவிரமடையும். ஏழாம் தேதியிலிருந்து கனமழை பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை மீண்டும் ஐந்தாம் தேதிக்கு மேல் மெல்ல தொடங்கி ஆறிலிருந்து தீவிரமடைந்து ஏழுலேருந்து மிகவும் தீவிரமடையும். பத்தாம் தேதி வரை முதல் நிகழ்வால் சாதாரண ஒரு காற்று சுழற்சியின் காரணமாக நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் பத்தாம் தேதி வரை.
ஐந்தாம் தேதிக்கு மேல் தொடங்கி பத்தாம் தேதிக்கு மேல் பதிமூணாம் தேதி வரை ஒரு வலுவான நிகழ்வு மண்டலமோ அல்லது ஒரு காற்றழுத்த வெல்மார்க் லோ பிரஷரோ வரலாம். மண்டலம் கூட வாய்ப்பில்லை, வெல்மார்க் லோ பிரஷர் அல்லது லோ பிரஷர் வரலாம். வரக்கூடிய பத்திலிருந்து பதிமூணாம் தேதிக்குள்ளார அதுவும் நிறைய மழைப்பொழிவு இலங்கைக்கு கொடுக்க போகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பதிமூணாம் தேதிக்கு மேலே இருபத்தி மூணாம் தேதிக்குள் இலங்கை வைத்த பெயரே இலங்கைக்கே ஒரு ஒரு வலிமையான நிகழ்வாக பெயர் கொண்டு வரலாம் வரலாம். இதற்கு வந்து நான் அச்சமும் பீதியோப்படுத்துவதற்காக அறிவிக்கவில்லை. வரக்கூடிய ப பதின பதினைந்துக்கு மேல் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் வலிமையான நிகழ்வு கண்டிப்பாக அது பிலிப்பைன்ஸ் பகுதியிலிருந்து தற்பொழுது கிளம்பி இருக்கிறது. பதிமூன்றாம் தேதி வாக்கில் அது சுமத்ரா தீவு பகுதிக்கு வரும். பதினாலு பதினைந்து தேதி வாக்கில் நகரத் தொடங்கி பதினாறு பதினேழுலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் தமிழ்நாட்டின் கரையை, சாரி மன்னிக்கவும், இலங்கையின் கரையை அது அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கு மூன்றாவது வாரத்தின் பிற்பகுதியில், நான்காவது வாரத்தின் முற்பகுதியில், அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள், பதினாறிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள், இருபத்தி ஒன்றாம் தேதி பத்தொன்பது தேதியில் வாய்ப்பு கூடுதலாக தெரியுது. பத்தொன்பது இருபது தேதிகளில் இந்த நிகழ்வு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக கிறிஸ்துமஸுக்கு பிறகும் ஒரு வலிமையான நிகழ்வு இருக்குது. கிறிஸ்துமஸுக்கு பிறகும், அதாவது இருபத்தாறாம் தேதியிலிருந்து முப்பத்தோராம் தேதிக்குள்ளே ஒரு வலிமையான நிகழ்வு இருக்குது. இலங்கைக்கு நிறைய மழைப்பொழிவை தரும். இலங்கைக்கு ஏற்கனவே வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற நிலையில் இது ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தலாம். இது அச்ச உணர்வுக்காக தெரிவிக்கப்பட்ட தகவல் அல்ல. நீங்கள் தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது. ஏனென்றால் இப்போ ஒரு முன்னெச்சரிக்கை எடுத்திருப்பீங்க, இன்னும் நிகழ்வு இருக்கு என்பதனால தொடர்ந்து அதையும் எதிர்கொண்டு எதிர்கொள்வதற்காக தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த வானிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். இது மட்டும் இல்லைங்க, குளிர் வந்தாலும் இடையில ஜனவரியில் கோடை மழை இருக்கிறதுங்க. கோடை மழையும் சாதகமாக கடலமைப்பு உருவாக்கி கொண்டிருக்கிற காரணத்தினால கோடை மழைனா மழைக்காலம் போல் பெய்யலைன்னா கூட கோடையில் மழை இருக்கிறது நிறையா, வெயில் குறைவாக இருக்கும் என்பதை இந்த அறிக்கையில் சுருக்கறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். மழை இல்லாத பகுதிகளுக்கு மழை இருக்குன்றது நம்பிக்கையுடன் இருங்கள். திட்டமிட்ட ஆய்வறிக்கையுடன் திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். நன்றி.